நேற்று அண்ணாமலை பேசிய நிலையில் இன்று திமுகவில் நடந்த மாற்றம், கதி கலங்கி இரவோடு இரவாக நிகழ்ந்த சம்பவம். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை நேற்றைய தினம் தென்காசியில் நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டார். மிக அதிக அளவில் மக்கள் கூட்டம் கூடியிருந்த நிலையில் பாஜக தென் மாவட்டங்களில் எவ்வளவு வலுவாக உள்ளது என்பதையும் நிரூபணம் செய்யும் வகையில் அமைந்தது. இது ஒருபுறம் என்றால் நேற்றைய கூட்டத்தில் அண்ணாமலை ஒரு முக்கிய விஷயத்தை தனது பேட்டியின் நடுவே தெரிவித்திருந்தார். சங்கரன் கோவில் எம்எல்ஏ ராஜா பெயிண்ட் டப்பாவுடன் போய் ரயில் நிலையத்தில் ஹிந்தி போர்டை அழித்தாரு. இது பழைய காலம் இல்லை. ரயில்வே போலீஸ் தெளிவாக எஃப்ஐஆரில் அக்விஸ் நம்பர் ஒன்னு இரண்டு என தெளிவாக பெயரை போட்டிருக்கிறார்கள். பழைய காலத்தில் பெயரை போடாமல் பொதுவாக அடையாளம் தெரியாத நபர்கள் என போடுவார்கள். அதனால் குற்றவாளிகள் தப்பித்து விடுவார்கள். ஆனால் இந்த முறை ரயில்வே போலீசார் ராஜாவின் பெயரை தெளிவாக போட்டிருக்கிறார்கள். இதனால் அவரது பதவி பறிபோவது கன்ஃபார்ம். மேலும் தேர்தலிலும் போட்டியிட முடியாது என குறிப்பிட்டார். அண்ணாமலையின் இந்த பேட்டியை பார்த்துக் கொண்டிருந்த பல திமுகவினர் அரண்டு போயிருக்கிறார்கள். பலரது பெயர் எஃப்ஐஆரில் இருக்கிறது. மேலும் தாங்களே பெருமை என நினைத்து வீடியோ ஆதாரங்களை சமூக வலைதளங்களில் பதிவு செய்திருக்கிறார்கள். மொத்தத்தில் இனி வரும் நாட்களில் பலரது அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகும் என தெரிந்து பலர் தாங்கள் பதிவு செய்த ஹிந்தி அழிப்பு வீடியோவை டெலீட் செய்து வருவதாகவும், இன்னும் பலர் அறிவாலய தலைமையிடம் போன் செய்து என்ன நடக்கும், உங்கள் பேச்சை கேட்டுதானே அழித்தோம், இனி எங்களுக்கு அரசியல் எதிர்காலமே இருக்குமோ இருக்காதோ என புலம்பி வருகிறார்களா? அண்ணாமலை தெளிவாக டிராப் செய்கிறார். மத்திய பாஜகவும் தெளிவாக காய்களை நகர்த்துகிறது. அதில் திமுகவினர் தெளிவாக விழுகின்றனர் என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள்.
மக்களால் ஓட்டு போட்டு இன்னைக்கு எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய சங்கரன் கோவிலினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராஜா. இதுல அருமை என்னன்னா, அண்ணன் ராஜாக்கு இருக்கக்கூடிய மூணு குழந்தைங்க, மூணு குழந்தைங்களும் இன்னைக்கு எந்த பள்ளியில படிக்கிறாங்கன்னா ஹிந்தி சொல்லிக்க கூடிய கூடிய பள்ளியில படிக்கிறாங்க. மூன்றாவது மொழி ஹிந்தி. ஏன்னா அந்த குழந்தை மேல நமக்கு வெறுப்பு இல்லைங்க ஐயா, அந்த குழந்தை அற்புதமா வரணும். குழந்தையினுடைய பேரை நான் சொல்லல. எந்த பள்ளியில படிக்கிறாங்க அந்த பள்ளியினுடைய பேரையும் சொல்ல, பள்ளி மேலேயும் நம்ம கோவில்ல. அந்த பள்ளி நடத்துறாங்க, குழந்தை நல்லா படிக்கிறாங்க, சூப்பர். ஆனா இவரு இவருடைய சொந்த குழந்தைகள் ஹிந்தி படிக்கிறாங்க, மூன்று மொழி சொல்லிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க. இவர் பெயிண்ட் டப்பா எடுத்துட்டு போய் அலிடா அந்த ஹிந்தின்னு அழிக்கிறார். அண்ணன் சங்கரன் கோவில் எம்எல்ஏ ராஜா நல்லா நான் வச்சுக்கங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இதே மாதிரி டிராமா பண்ணி தான் ஒரு எம்எல்ஏக்கு பதவி போச்சு. நீங்கள் எடுத்த அரசியல் பிரமாண சட்டத்திற்கு எதிராக வேலை செஞ்சீங்கன்னு பதவி போச்சு. நீங்களும் விரைவில் பதவி போகும். எந்த எலெக்ஷன்ல நிக்க மாட்டீங்க, அதை நீங்க பார்க்கத்தான் போறீங்க.
இன்னைக்கு ரயில்வேக்காரங்க எவ்வளவு புத்திசாலினா, முதல்ல ரயில்வேக்காரங்க இந்த மாதிரி ஹிந்தி அழிக்கிறப்ப நம்ம ரயில்வே அத்தாரிட்டிஸ் என்ன பண்றதுன்னு தெரியாது, போய் எஃப்ஐஆர் கொடுப்பாங்க. அடையாளம் தெரியாத நபர்கள் பத்து பேர் வந்து போர்டு அழிச்சாங்கன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. எந்த கேஸ்ல எவனுமே மாட்ட மாட்டான். அதனால இந்த திமுக காரன் அடிக்கடி பெயிண்ட் டப்பாவை கூட்டிட்டு போய் ஏதாச்சும் இடத்துல அழிப்பான், ஏன்னா யாருன்னு பேர் தெரியாது. இந்த முறை ரயில்வேக்காரங்க எவ்வளவு உஷாருன்னா, accused number one Raja, accused number two இவன், அக்யூஸ் நம்பர் த்ரீ கொடுத்தோன்னே துண்டா காணான் துணியை காணான்னு ஒரே ஒரு நாள் அழிச்சவங்க ரெண்டாவது நாள் எல்லாம் எஸ்கேப். ஏன்னா இதெல்லாம் கன்விக்ஷன் ஆனா எலெக்ஷன் நிக்க முடியாது. இன்னைக்கு ரயில்வேக்காரன் எவ்வளவு உஷாருன்னா அவன் பக்காவா போய் ஒரு ஒரு பேரா எழுதுறான், இவன் தாங்க அழிச்சவனை பிடிச்சி உள்ள போடுங்க. அதனால திமுக காரன் அந்த இந்தி அழிப்புங்கிறது ஒரே ஒரு நாள் நாடகத்தை பண்ணிட்டு எஃப்ஐஆர்ல அவன் பேர் தெரிஞ்சு வருதுன்னு தெரிஞ்சோடனே துண்டக்கானான் துணி காணான்னு ஓடிட்டான். ஏன்னா திமுக காரனுடைய சிறப்பு என்னன்னா அவன் தீ குளிக்க மாட்டான், தொண்டனை கொண்டு வந்து தீக்குளி தீக்குளின்னு அவன் மேல பெட்ரோல் ஊத்தி குளிக்க வச்சுட்டு அதை வைத்து குளிர் காஞ்சு அறுபத்தஞ்சு வருஷம் ஆட்சியில் இருப்பான். இன்னைக்கு மக்கள் உஷாராயிட்டாங்க. சமூக வலைதளம் வந்த பிறகு நான் எதுக்கு பெட்ரோல் ஊத்தணும், நீ வேணாவா உன் மேல நான் பெட்ரோல் ஊத்துறேன், உன் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு நான் எதுக்கு என் மேல பெட்ரோல் ஊத்தணும்? சோ தமிழகத்தில் மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய அன்பு சொந்தங்கள் தெளிவாக இருக்கின்றார். ஏயா பள்ளி கல்வித்துறை அமைச்சராக நீங்க இருக்கிறீங்கன்னு, உங்க பையன் பிரெஞ்சு மொழி படிக்கிறான், உங்க பையன் பிரெஞ்சு மொழி படிக்கிறான். முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவருடைய மகள் செந்தாமரை அவர்கள் சன்சைன் மெட்ரிகுலேஷன் பள்ளி நடத்துறாங்க. எல்லா எம்பி எம்எல்ஏ அமைச்சர்கள் எல்லாம் மூன்று மொழி சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க. இவங்க எல்லாம் அந்த ஐம்பத்தாறு லட்சம் குழந்தைகள் உள்ள இருக்கக்கூடியவங்க. ஐம்பத்தாறு லட்சம் குழந்தைங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல தனியார் பள்ளியில படிக்கிறாங்க. ஐம்பத்தி இரண்டு லட்சம் குழந்தைகள் ஏழை எளியோர் நடுத்தர குடும்பம், அதன் அவங்களுடைய குழந்தைங்க அரசு பள்ளியில படிக்கிறாங்க. தனியார் பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தைகள் ஐம்பத்தி ஆறு லட்சம், அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தைகள் ஐம்பத்தி இரண்டு லட்சம். தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைகள் மூன்றாவது மொழி விருப்பப்பட்டு எடுத்து படிக்கிறாங்க. தாய்மொழி தமிழ் முதல் மொழி, பயிற்று மொழி, அதுலதான் சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்றாரு பிரதமர். தேசிய கல்விக் கொள்கை என்னங்கம்மா சொல்லுது? ஒன்னாம் வகுப்பிலிருந்து அஞ்சாம் வகுப்பு வரை கட்டாயமாக தமிழ்ல தான் நீங்க படிக்கணும். அது பிசிக்ஸா இருந்தாலும் சரி, கெமிஸ்ட்ரியா இருந்தாலும் சரி, தமிழ்ல தான் பயிற்று மொழி. அது எட்டாம் வகுப்பு வரை கொண்டு போவதற்கு முயற்சி எடுப்போம்னு பிரதமர் சொல்றார். அதன் பிறகு இரண்டாவது மொழி ஆங்கிலத்தை கத்துக்குங்க, வெளியெல்லாம் போனா தேவைப்படும். மூன்றாவது மொழி ஒரே ஒரு பேப்பர் எடுத்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு மொழியை கத்துங்க, மலையாளமோ கன்னடமோ தெலுங்கோ எடுத்து கத்துக்குங்க. மூன்று மொழி படிங்க. இவர்கள் இரண்டு மொழியை மட்டும்தான் சொல்லிக் கொடுப்போம்னு சொல்லி என்ன ஆரம்பிச்சுன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல பொது தேர்வுல, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பொது தேர்வுல தமிழ் பரீட்சையில மட்டுங்க ஐயா, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பத்தாம் வகுப்பு பொது தேர்வுல தமிழ்ல மட்டும் ஃபெயில் ஆனவங்க தமிழ்நாட்டுல நாற்பத்தி ஏழாயிரம் பேர்.
வெக்கக்கேடா இல்லையாங்களா ஐயா? அது நாற்பத்தி ஏழாயிரம் பேரு பத்தாவதுல இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல தமிழ் பேப்பர்ல ஃபெயில். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதுறதுக்கு ஐம்பதாயிரம் மாணவர்கள் தேர்வு கூடத்துக்கே போகல. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பன்னிரெண்டாம் வகுப்புல ஐம்பதாயிரம் மாணவ செல்வங்கள் ஒரு பேப்பர் எழுதல. இதுதான் தமிழகத்தினுடைய பள்ளி கல்வியினுடைய நிலைமைங்க ஐயா. இதாங்க ஐயா நிலைமை. இதான் நிலைமை. இவர்களை பொறுத்தவரை அரசு பள்ளியில திட்டமிட்டு அவர்களுக்கு மூன்றாவது மொழி கிடையாது. ஆனா தனியார் பள்ளியில சொல்லி கொடுத்துக்கலாம், சிபிஎஸ்சில சொல்லி கொடுத்துக்கலாம், மெட்ரிகுலேஷன்ல சொல்லி கொடுத்துக்கலாம். அப்ப என்ன சமுதாயத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம்? ஒரு ஏழை தாயினுடைய மகனோ மகளோ வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் கல்வி மட்டும்தானுங்க ஐயா. கல்வி தவிர எந்த ஆயுதமும் அவங்க கையில இல்ல. கூலி தொழிலாளராக இருக்கட்டும், ஏழை தாயாக இருக்கட்டும், விவசாய பெருங்குடி மக்களாக இருக்கட்டும், அவங்க மேல வரணும்னா லாட்டரி சீட்ல விழுவாதுங்க ஐயா. லாட்டரி சீட் விழுகாது. யாருமே நம்ம வீட்டுல வந்து ஒரு புதையல்ல வச்சுட்டு போக மாட்டாங்க. ஒரு பெரிய பையில பணம் பணம் இருக்காதுங்க ஐயா. அந்த குழந்தை படித்து கல்வியின் மூலமாக மட்டும்தான் வறுமை என்கின்ற பிணையை உடைத்து மேல வர முடியும். கல்வி நல்லா கொடுக்கணுங்களா? கல்வியை கொடுக்காம இந்த கூட்டம் கர்ஜித்துக் கொண்டிருக்கிறது. இரண்டு மொழி கல்வி, இரண்டு மொழியை கொடுப்ப, இந்த கல்வியை கொடுப்ப, அந்த கல்வியை கொடுப்ப. அன்பு சொந்தங்களே, அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சி துவங்கி இருக்கக்கூடிய மூன்று மொழி உங்களுடைய ஆதரவை கோரி, தேசிய கல்விக்கு உங்களுடைய ஆதரவை கோரி நாம் நடத்தி இருக்கக்கூடிய இந்த கையெழுத்து இயக்கம் ஏழாவது நாளில பன்னிரண்டு லட்சம் கையெழுத்தை தாண்டி இருக்கிறது. பன்னிரண்டு லட்சம். மே மாதம் முடியும் பொழுது நம்முடைய இலக்கு ஒரு கோடி கையெழுத்து. நிச்சயமாக நீங்க முடிவு பண்ணிட்டவங்க ஒரு கோடி என்ன, இரண்டு கோடி கையெழுத்து கொடுக்கிறேன்னு தமிழக மக்கள் முடிவு பண்ணிட்டீங்க. அதை ஜனாதிபதி கிட்ட கொடுத்து தமிழகத்துல புதிய கல்வியை கொண்டு வரணும். அதுல குறிப்பாக மூன்றாவது மொழியை நம்முடைய குழந்தை செல்வங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். தமிழ்நாட்டிலும் கோலோச்சணும், இந்தியாவிலும் கோலோச்சணும், உலகத்திலையும் கோலோய்த்த வேண்டும் என்றால் அவர்களுக்கு மொழிகளுடைய கற்றல் அறிவு திறன் வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி போராடி கொண்டிருக்கின்றோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.